வணக்கம், ஹாய் ஆல். கார்த்திகை தீப திருநாளுக்கு நெல் பொரி உருண்டையும் அவல் பொரி உருண்டையும் எப்படி தயாரிப்போம் நாங்க வீட்டில் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க பார்க்க போறீங்க இந்த வீடியோல. முதல்ல அந்த காலத்துலாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா நெல் பொரி வந்து ட்ரெடிஷ்னலா அதை பஃப் அப் பண்ணுவாங்க. அதாவது கிளீனான ரிவர் சாண்ட் எடுத்துப்பாங்க, அதை நல்லா சூடுபடுத்துவாங்க. ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் ட்ரைட் பேடி எடுத்து அப்படியே அந்த ஹாட் சாண்டுக்கு ஆட் பண்ணுவாங்க. இன்ஸ்டன்ட்லி ஆன் கான்டாக்ட் அந்த கிரெயின்ஸ் வந்து அப்படியே ஈவனாக பஃப் ஆகும், unlike in pan frying. So வந்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த நெல் பொரி அவங்க பண்ணுறதை பார்த்தாக்கா. ஸோ உடனேயே குவிக்காக அந்த பஃப்டு கிரெயின்ஸை அப்படியே சீவ் பண்ணுவாங்க அந்த மண்ணுலேருந்து செப்பரேட் பண்ண. ஆனால் என்னதான் நம்ம வந்து அந்த மாதிரி செஞ்சால் கூட அதில் மண் இருக்கும் கொஞ்சம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ வீட்டுக்கு வந்த உடனே நம்ம அதை வாங்கிட்டு வந்த உடனே செய்யறதுக்கு முன்னாடி அது ஒரு வாட்டி க்ளீன் பண்ணுறது எப்பவுமே நல்லதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் இன்னும் கூட அந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறோம். அதை வந்து திருப்பி ஒரு வாட்டி நல்ல சலடையில போட்டு சலிச்சு கொஞ்சம் ஏதாவது மண் இருந்தால் கூட அதை எடுத்துருவோம். எடுத்துட்டு அதே மாதிரி உடஞ்ச நெல் அந்த மாதிரி இருந்தாலும் அதை க்ளீன் பண்ணிடுவோம். ஏன்னா வாயில அது கடிச்சா நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதே மாதிரி அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அந்த நெல் பொரியையும் அவல் பொரியையும் நாங்கள் வறுப்போம். வறுக்கரிச்ச அந்த அவல் பொரி சூடும் நெல் பொரி சூடும் நம்ம பண்ணக்கூடியதான அந்த வெள்ளைப்பாக பதத்துக்கு கரெக்டா இருக்கணும். அப்பதான் வந்து நம்மளுக்கு கரெக்டா அந்த உருண்டை பிடிக்க வரும். அந்த வெள்ளைப்பாகு பதம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அது ஹார்ட் பால் கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த கன்சிஸ்டன்சி தான். அதாவது தமிழ்ல அதை வந்து செல்லமா டங்கு பதம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வெல்லம் வந்து அது பாக ஆகர்ச்சே கொதிக்க கொதிக்க இந்த ஒரு உருண்டையை எடுத்து சின்ன பால் மாதிரி நம்மளால உருட்ட முடியும். தமிழ்ல வந்து இதை தக்காளி பழப்பாகு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தக்காளி பழப்பாகு பதம் வந்தோடனே மேலும் அது கொதிக்கச்சே அந்த பால் மாதிரி நம்ம ஷேப் பண்ணதை, அந்த தக்காளி பழம் மாதிரி நம்ம கையால ஷேப் பண்ணதை அதை அப்படியே ஒரு தட்டுல போட்டோம்னாக்கா டங்கு அப்படின்னு சத்தம் கேட்கும். ஸோ இதை செல்லமா டங்கு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து எள்ளு வறுத்து போடுவாங்க, சில பேர் வந்து அந்த கோகனட்டோட பீசஸை வறுத்து போடுவாங்க. அண்ட் இன்னொரு டிப் என்னன்னா, இதை வந்து ரொம்ப குவிக்காக ஷேப் பண்ணிடணும். நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டு கலந்த உடனே வெள்ளைப்பாகல, ஏன்னாக்கா அது வந்து கொஞ்சம் நேரம் ஆச்சுனாக்கா ரொம்ப கஷ்டமா இருக்கும் பிடிக்க. கையில நெய் தடவிட்டு குவிக்கா அதை ஷேப் பண்ணி வச்சுட்டு அப்புறம் கூட நம்ம வந்து அதை நல்ல உருண்டைகளா பிடிச்சிக்கலாம். இதையே வந்து பருப்பு தேங்காய் கூடு ஷேப்ல கோனிக்கலாவும் பிடிக்கிறதான ஐதீகம் இருக்கு. அது வந்து சிவன் பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியும் சில வீடுகள்ல பொரிப்பாங்க. ரொம்ப வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்வீட்டு தான் இந்த நெல் பொரி உருண்டையும் அவல் பொரி உருண்டையும். இது வந்து கார்த்திகை தீப திருவிழாக்கு நாங்க எப்படி தயாரிக்கிறோம் அப்படிங்கிற வீடியோவை தொடர்ந்து பாருங்க.
முதல்ல நம்ம பார்க்க போகிறது நெல் பொரி.
முதல்ல நெல் பொரியை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததை ஒரு சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சுக்கிறேன். கொஞ்சம் நஞ்சம் மண் இருக்கிறதும் அப்படியே சலிச்சு வெளியே வந்துடும். நல்லா அதை சுத்தம் செஞ்ச உடனே அதில் ஏதாவது நெல் இருந்தால் கூட அதை பொறுக்கி எடுத்து அதை டிஸ்கார்ட் பண்ணிடணும். நெல்லை ஒரு வாணலியை சூடு பண்ணி அதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறதான இந்த நெல் பொரியை போடலாம். அடுப்பு ரொம்ப லோ ஹீட்லேயே இருக்கணும். இதை கைவிடாமல் அப்படியே நல்லா கிளறி அந்த சூட்லேயே கொஞ்சம் மொறுமொறுப்பாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். மீன்வைல் இன்னொரு வாணலியில் கொஞ்சம் நெய் போடலாம். எவ்வளோ நம்மள தேங்காய் யூஸ் பண்ணுறோமோ அது அளவுக்கு நம்ம நெய் போட்டு தேங்காயை துண்டுகளாக அரிஞ்சு அந்த தேங்காயை நல்லா ப்ரௌனாக அதில் வறுத்து எடுக்க போகிறோம். கொஞ்சம் சுக்குப்பொடி ஏலக்காய் பொடி சேர்த்து வறுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய் பற்கள் சேர்த்தோன்னாக்கா கண்டிப்பாக இந்த மாதிரி நெய்யில் நல்லா வறுத்து தான் சேர்க்கணும். அப்போ தான் அந்த தேங்காய் கெட்டு போய் பொரியோட ஷெல்ஃப் லைஃப் கெடாமல் இருக்கும். அதனால் நல்லா வறுத்து இந்த மாதிரி ப்ரௌனாக சேர்க்கணும். இப்போ அதை வறுத்து எடுத்து வச்சாச்சு. மீன்வைல் மூணு கப் நெல் பொரிக்கு ஒரு கப் பாகு வெல்லம், கண்டிப்பாக பாகு வெல்லம் தான் சேர்க்கணும். அதை கொஞ்சம் தண்ணியோடு சேர்த்து அது நல்லா கரைஞ்சி வந்தவுடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஒரு உலோக வடிகட்டியில் போட்டு தூசு தும்பு நீங்கள் அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதை வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இந்த வடிகட்டி எடுத்து வச்சதை பாகு காய்ச்ச போகிறோம். இதை ஒரு பேனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா அப்படியே இதை கொதிக்க விடலாம். பக்கத்துலேயே ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கணும். இது நம்மளுக்கு டங்கு பதம் வரணும். நான் இப்போ கொஞ்சத்தை ஒரு கப்பில் தண்ணியில் விட்டு காமிக்கிறேன். இப்போ இன்னும் நம்மளுக்கு பாகுபதம் வரல. அது அப்படியே ஒரு சின்ன பால் மாதிரியோ ஒரு சின்ன தக்காளி மாதிரியோ உருட்டை ஃபஸ்ட்டு வரணும். இது இன்னும் ரெடி ஆகலை. ஸோ இன்னும் கொஞ்சம் மேலே கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பாகுலேருந்து கொஞ்சம் அந்த தண்ணியில் போட்டாக்க ஒரு குட்டி தக்காளி பழம் அல்லது ஒரு சின்ன பால் அளவு நம்மளுக்கு உருட்டை வருது. இது தக்காளி பழ பாகுபதம் அல்லது சாஃப்ட் பால் கன்சிஸ்டன்சி. மேலும் கொதிக்க விட்டு இந்த மாதிரியான சின்ன பாலாக உருட்டி அதை அப்படியே நம்ம தட்டில் போட்டோம்னாக்கா டங்குன்னு சத்தம் கேட்கும். அந்த கன்சிஸ்டன்சி தான் நம்மளுக்கு வேணும் இந்த பொரி உருண்டை பிடிக்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சுக்கு பொடி சேர்த்தாச்சு. நம்ம வறுத்து வச்சுருக்கிறதான அந்த தேங்காய் துண்டுகளையும் அந்த பாகில் சேர்த்தாச்சு. அடுப்பு ஆஃப்லேயே தான் இருக்குது. நம்ம வறுத்து வச்சுருக்கிறதான அந்த நெல் பொரியை அந்த சூட்டோடையே அப்படியே அதில் சேர்த்து நல்லா ஸ்விஃப்டாக இப்போ கலரணும். அந்த பாகும் அந்த பொரியும் நல்லா கம்பைன் ஆகணும்.
இப்போ திருப்பியும் குயிக்காக இதை அப்படியே ஒரு அகலமான வாயகலமான தாம்பாளத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு கையில் கொஞ்சமாக நெய் பூசிக்கலாம். சில பேர் அரிசி மாவும் போட்டு பிடிப்பாங்க. நாங்கள் வந்து நெய் ப்ரிஃபர் பண்ணுவோம். இது நல்ல ஃப்ளேவரையும் கொடுக்கும் நம்மளோட அந்த நெல் பொரி உருண்டைக்கு. ரொம்ப பர்ஃபெக்ட் ஷேப்புக்கு நம்ம பண்ணணுங்கிறது இல்லை, குவிக்காக இதை வந்து ஒரு ரஃப் பால் ஷேப்புக்கு நம்ம பண்ணி வச்சோன்னா போதுமானது. என்ன டெசர்ட் சைஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இது ஒரு பாலாக உருட்டிக்கலாம் உருண்டையாக. சில பேர் வந்து இந்த மாதிரி கோனிக்கல் ஷேப்லையும் ரெண்டு பண்ணி வைப்பாங்க. அது சிவன் பார்வதின்னு பருப்பு தேங்காய் கூடில் பண்ணி வைக்கிற மாதிரி எல்லாத்தையும் அந்த மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு அப்புறம் நல்லா பிடிச்சிக்கலாம் நம்ம அந்த உருண்டையை. இப்போது மகா கார்த்திகை தீபத்துக்கு நம்மளோட நெல் பொரி உருண்டை ரெடி.
இப்போ நம்ம பார்க்க போகிறது அவல் பொரி.
முதல்ல அவல் பொரியை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு சல்லடையில் போட்டு தூசு தும்பு நீங்கள் நல்ல ஒரு வாட்டி சலிச்சிடலாம். அப்படியே ஏதாவது ஒரு புரோக்கன் எட்ஜ் ஆஃப் நெல், அந்த நெல்லோட முனை இருந்தாக்கா அதையும் அதை பொறுக்கி எடுத்து டிஸ்கார்ட் பண்ணிடலாம். இதெல்லாம் வாயில் கடிச்சா நல்லாவே இருக்காது. ஸோ இப்போ வந்து நல்லா அதை சலிச்சு எடுத்தாச்சு, க்ளீனும் பண்ணியாச்சு. மூணு கப் அளவு அவல் பொரியை ஒரு பேனில் போடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா அது அவ்வளோவா கிறிஸ்பியாக இல்லை. எப்போவுமே நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாக்கா அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்காது. நம்ம கண்டிப்பாக அதை வறுக்கணும், கிறிஸ்பியாக இருக்கணுங்கிறதுக்காக. கிறிஸ்பியாக அது ஆனால் தான் நம்மளோட அவல் பொரி உருண்டையோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ப்ளஸ் அதை பாகு செலுத்தி அந்த பாகில் இதை போடுறச்சே இது கொஞ்சம் சூடாக இருக்கிறது நம்மளுக்கு நல்ல அந்த உருண்டை பிடிக்க வரும். பாகோட பதமும் ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆஃப்கோர்ஸ். ஸோ இப்போ இதை நல்ல முறுமுறுப்பாக கிறிஸ்பியாக நம்ம வறுத்தாச்சு. இது அப்படியே பேன்லேருந்து ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரேக்கு நான் மாற்றிடுறேன். நல்லா பாருங்கள், உங்களுக்கு அப்படியே மொறுமொறுப்பாக இருக்கிறது தெரியும். மூணு கப் அவல் பொரிக்கு ஒரு கப் பாகு வெல்லத்தை கொஞ்சம் தண்ணியில் போட்டு கரையை வச்சு வடிகட்டி அதை பாகாக காய்ச்சிட்ருக்கேன். இந்த பாகுலேருந்து கொஞ்சம் எடுத்து ஒரு கப்பில் தண்ணியில் விட்டோன்னாக்கா அது ஒரு சின்ன பால் அளவு, சின்ன தக்காளி பழம்னு சொல்லுவோம், அது அளவுக்கு உருட்டை வரணும். இது அப்படியே தட்டில் போட்டோன்னாக்கா டங்குன்னு நம்மளுக்கு வந்து சத்தம் கேட்கணும். அதுதான் பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் சுக்குத்தூள் ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டாச்சு.
இப்போது நம்ம வறுத்து வச்சிருக்கிறதான அவல் பொரியை இந்த பாகோடு சேர்த்து ஜென்டிலாக கலக்கலாம். பொரி உடையாத அளவு, பட் ரொம்ப ஸ்விஃப்டாகவும் கலக்கணும். நல்ல பாகும் நம்மளுக்கு வறுத்து வச்சிருக்கிறதான அவல் பொரியும் நம்மளுக்கு நல்ல ஒன்று சேர கலந்த உடனே அது அப்படியே அந்த சூட்டோடைய நல்ல ஒரு ட்ரேக்கு அதை மாற்றிடலாம். நல்லா அந்த ட்ரேலேயே பிடிச்சி வைக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு பெரிய ட்ரேயாக சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கையிலையும் கொஞ்சம் நெய் பூசிட்டு கொஞ்சமாக நெய்யை, அது நெய்வேத்தியங்கிறதுனால அந்த பொறி கலவை மேலேயும் விட்டுட்டு நம்ம அப்படியே உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். சில பேர் அரிசி மாவை தொட்டும் பிடிப்பாங்க. ஸோ அப்படியே குயிக்காக நம்ம வந்து இதை அந்த உருண்டை ஷேப் பண்ணலாம். அப்புறம் பர்ஃபெக்டான உருண்டையாக நம்ம லாஸ்ட்டில் பண்ணிக்கலாம். சூடு இருக்கிறச்சே நம்ம வந்து இந்த மாதிரி உருண்டைகள் ஷேப் பண்ணி வைக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பர்ஃபெக்ட் உருண்டையாக அப்புறம் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி வச்சோடனே சில பேர் இதை வந்து கோனிக்கல் ஷேப்பில் நம்ம பருப்பு தேங்காய் கூட்டில் அடைக்கிற மாதிரி பண்ணுவாங்க. ரெண்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து சிவன் பார்வதி அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மாதிரி கோனிக்கல் ஷேப்பில் பண்ணி வைப்பாங்க. அதையும் பூஜையில் வைப்பாங்க. சில பேர் வீட்டில் அந்த பழக்கம் இருக்கும் சவுத்தில். இந்த மாதிரி நம்ம வந்து டிசையர்டு சைஸ்க்கு உருண்டைகளை இந்த மாதிரி ஷேப் பண்ணி வைக்கலாம். எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி ஷேப் பண்ணி வச்சோடனே நம்ம அப்புறமா அதே சூட்டோடைய நல்லா அதை பர்ஃபெக்டாக உருண்டையாக பிடிச்சிடலாம். அப்படி இது பார்த்திங்கனாக்கா நம்ம கோனிக்கல் ஷேப்க்கு பிடிச்சு வச்சதானே அந்த ரெண்டும், அதை சிவன் பார்வதி அப்படின்னு டவுன் சவுத்து சொல்லுவாங்க. அதனால சில பேர் அந்த மாதிரியும் பிடிச்சு வைப்பாங்க. உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் தேங்காயும் நெய்யில் வறுத்து போடலாம். இல்லை நாங்கள் ஏதாவது ஒரு உருண்டைக்கு தேங்காய் வறுத்து போடுவோம். இதை வந்து அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றி நம்ம வச்சோன்னாக்கா நம்மளோட அவல் பொரி உருண்டை மகா கார்த்திகை தீபத்துக்கு நெய்வேத்தியத்துக்கு தயார்.